இன்று maasi pournami. பௌர்ணமி பூஜையால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி பார்க்கலாம் வாருங்கள். பௌர்ணமி தினத்தன்று குலதெய்வம், இஷ்ட தெய்வம் ஆகியோரை மனமுருகி வேண்டினால் நம் கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கி புண்ணிய கணக்கு அதிகமாகும் என்று புராணங்கள் கூறுகின்றது. அத்துடன் அன்றைய நாளில் முன்னோர்களை நினைத்து வணங்குவதும் சிறப்பாகும் என்பதை அடுத்து பௌர்ணமி பூஜை செய்வதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி நாம் அறிந்திடலாம். சந்திரனின் அனைத்து கலைகளும் பிரகாசமாக வெளிப்படும் தினமே பௌர்ணமி தினமாக கருதப்படுகிறது. இந்நாளில் பராசக்தி தேவியையும் சத்யநாராயணரையும் பூஜை செய்வது மிகவும் சிறப்பானதாகும். மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்று சந்திரன் உதயமாகும் நேரத்தில் பௌர்ணமி பூஜை செய்வது சிறந்தது. கணவன் மனைவி இருவருக்கும் சந்திரன் உதயமாகும் முன்பு குளித்துவிட்டு பூஜை செய்ய வேண்டும். பௌர்ணமி அன்று வீட்டின் வெளியே சந்திரன் தெரியும் இடத்தில் வெள்ளி அகல் விளக்கு ஏற்றி வழிபடுவது சிறப்பாகும். சந்திரனுக்கு பிடித்த வெள்ளை நிற மல்லிகைப்பூ, வெள்ளை தாமரையை பூஜைக்கு பயன்படுத்த வேண்டும். அத்துடன் வாழைப்பழம், பால், பொங்கல், பால் பாயாசம் போன்றவற்றை வைத்து பூஜை செய்யலாம். சத்யநாராயணனுக்கு பிடித்த பால் பாயாசம், பாசிப்பயிறு, கஞ்சி நைவேத்தியம் படைக்கலாம். கோதுமை மாவு சர்க்கரையுடன் கலந்து அதையும் படைக்கலாம். sathyanarayana poojai செய்வதால் திருமணம், வீடு, மனை, திருவிழா என அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் புத்திர பாக்கியம், பட்டம், பதவி, புகழ், செல்வம், அதிகாரம், அந்தஸ்து போன்ற அனைத்தும் கிடைக்கும். பௌர்ணமி அன்று சத்யநாராயண பூஜையை போன்றே திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரையும் வழிபடுவது தனி சிறப்பு வாய்ந்தது. அத்துடன் பௌர்ணமி அன்று திருவண்ணாமலையில் girivalam செல்வதால் வேண்டியது அனைத்தும் நிறைவேறும். இன்று வியாழக்கிழமை தினத்தன்று வரும் பௌர்ணமியில் அம்பிகைக்கு மஞ்சள் நிற ஆடை அணிவித்து பொன் நொச்சி, பொன்னரளி போன்ற மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து அர்ச்சனை செய்யலாம். சுண்டல், தயிர் சாதம், பழங்கள் போன்றவற்றை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். மாலையில் பூஜை அறையில் விளக்கேற்றி வீட்டு வாசலில் 2 அகல் விளக்குகள் ஏற்றி வைத்து குலதெய்வம், இஷ்ட தெய்வங்களை வணங்க வேண்டும். கூட்டு பிரார்த்தனை செய்வதன் மூலம் வீட்டில் சுபிட்சம் அதிகரிக்கும். இதனால் என்ன பலன்கள் ஏற்படும்? பௌர்ணமி அன்று ஊனமுற்றோர் ஏழைகளுக்கு உணவு, ஆடை போன்றவற்றை தானம் செய்தால் குடும்பத்தில் எப்பொழுதும் உணவுக்கு பஞ்சம் இருக்காது என்பது ஐதீகம். பௌர்ணமி நாளில் செய்யப்படும் தான தர்மங்களால் 7 தலைமுறையினர் வளமாக வாழ்வார்கள் என்று கூறப்படுகின்றது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அரசு மற்றும் தனியார் வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். திருமண தடைகள் உட்பட அனைத்து தடைகளையும் நீக்கும். மன நிம்மதி, மகிழ்ச்சி மற்றும் உடல் ஆரோக்கியம் போன்றவைகளும் கிடைக்கும்.
பௌர்ணமி நாளில் செய்யப்படும் பூஜைகள், அவை எப்படி செய்ய வேண்டும், தான தர்மம் 7 தலைமுறையை எப்படி காக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பிரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.